தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இளைஞர்கள் மத்தியிலே இருக்கிறது. இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் நோக்கத்திலே என்னுடன் அத்துணை நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் இரவு பகலும் இங்கே பணியாற்றிக் கொண்டு இந்த மாநாட்டு திடலை தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேகமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கமே சமூக நீதி. சமூக நீதி அடிப்படையில் இந்த மாநாடு. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்த வேண்டும், மத்திய அரசு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவிக்கின்றோம். மருத்துவர் ஐயாவுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை அது, போராட்டம் அது. எத்தனையோ பிரதமர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தித்தார்கள். கடந்த காலத்திலே ராஜீவ் காந்தி அவர்களையும் வி பி சிங் அவர்கள், வாஜ்பாய் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள், மோடி அவர்களை சந்தித்து இறுதியாக இப்பொழுது மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அது போதாது எங்களுக்கு எங்களுக்கு இங்கே தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம், Indian Statistical Act two thousand eight படி சர்வே எடுக்கணும். சர்வே எடுத்தால்தான் தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய மக்கள் முன்னேற முடியும். உதாரணம், இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள், அதாவது தமிழ்நாட்டில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதில் எம்பிசி இருபது பர்சன்ட், பிசி முப்பது பர்சன்ட், எஸ்சி பதினெட்டு பர்சன்ட், எஸ்டி ஒரு பர்சன்ட். எங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள் யாருக்கு கிடைக்கல, யார் யார் அதிகமா தட்டி செல்கிறார்கள், யாருக்கு இன்னும் போதல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இது தெரியணும்னா மாநில அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும். மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்த முடியாது. மத்திய அரசு நடத்துகின்ற கணக்கெடுப்பு ஒரு மேக்ரோ லெவல், தமிழக அரசு எடுத்தால் அது மைக்ரோ லெவல். அதாவது மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கு நடத்தினா அது வெறும் ஐந்து கேள்வியோ ஆறு கேள்விகள் தான் கேட்பாங்க. மாநில அரசு தமிழக அரசு எடுத்தால் கிட்டத்தட்ட எழுபது கேள்விகள், எழுபத்தைந்து கேள்விகள் கேட்கணும். தெலுங்கானால எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஆறு முதல் கேள்விகள், பத்தொன்பது துணை கேள்விகள். அது கேட்டு அத்துணை புள்ளி விவரங்களும் சேகரிச்சா அது மாநில அரசு தான் பண்ண முடியும். தமிழ்நாடு அரசுக்கு நிதி இருக்கு, சட்டம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கு. மூன்று மாதத்துல எடுக்கலாம். எடுத்தாதான் உண்மையான சமூக நீதி பேசுகின்ற எந்த ஆட்சி இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காத மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி. ஏதோ ஒரு சமுதாயமோ பல சமுதாயம், ரெண்டு மூணு சமுதாயம் எல்லா இடத்தையும் எல்லா வேலையிலும் எல்லா கல்வியும் தட்டி செல்வது அது சமூக அநீதி. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழக அரசு உடனடியாக இங்கே எடுத்தால்தான் இது போன்ற புள்ளி விவரங்கள் சேகரிக்க முடியும். அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் உச்சநீதிமன்ற வழக்கு இருக்கிறது, அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு கணக்கெடுப்பு நடத்தி உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் தான் அதை பாதுகாக்க முடியும். அதனால் இதை மாநில அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பெண்கள் பாதுகாப்பு, மது ஒழிப்பு, போதை பழக்கம் ஒழிப்பு, ஆஹ் அது போன்ற அஹ், வளர்ச்சி திட்டங்களை சார்ந்த இந்த மாநாடு நடைபெறும். கடந்த ஒரு மாதத்துல வந்து ஐந்து மாணவ மாணவிகள் தமிழ்நாட்டை வந்திருக்கின்றார்கள் நீட்டுனால. எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம்! இந்த பிள்ளைகளெல்லாம் இழக்கிறது ஒரு தேர்வுக்காகவா? நீட்டு தேர்வு நிச்சயமா வந்து சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. அந்த மனநிலை மிக மோசமான இருக்கின்ற பிள்ளைகள் அது. அதுக்கு இன்னொரு காரணம் மா பெற்றோர்கள் ஒரு காரணமா இருக்கு. பெற்றோர்கள் கொடுக்கிற அந்த அழுத்தங்கள் வந்து ஐயோ நான் நீட்ல பாஸ் பண்ணலாம், அப்புறம் எப்ப- எப்ப- எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பதில் சொல்லணும்னு அந்த ஒரு பயத்திலையும் இது போன்ற இந்த வய இந்த பருவத்துல, பள்ளி பருவத்துல தற்கொலை செய்கின்ற மனநிலைக்கு தள்ளி செல்கின்ற அந்த போக்கு வந்து நிச்சயமா இருக்கக்கூடாது. ஒரு தேர்வு என்றால் ம- ம- அந்த மாணவர்கள் வந்து ஃப்ரீயா போய் ப- ப- படிச்சுட்டு போய் எழுதிட்டு வரணும். ஆனா நீட் என்பது அதை அகற்ற வேண்டும். அது பாட்டாளி மனுஷன் கொள்கை என்னன்னா நீட்டு தேவையில்லை.